ஜெலட்டின், கார்ன்ஃப்ளவர் பண்ணி கொண்டான். கீழேயும் ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் எடுத்து
இருக்கான்னு சொல்லி பாக்குறதுக்கு நம்ம வந்து தண்ணியில வந்து இப்படி விட்டு பார்த்தோம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க தெரியும். ரிப்பன் ஷேப்லயே அந்த பதம் வந்து விழுற தன்மை இருக்கிற நேரம்.
வந்துட்டு ஸ்லேஸ் போட போகிறோம் பாருங்க எப்படி வந்து சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்களேன். கீழே வச்சோடனே மெல்ட் ஆகி போகுது, அப்படியே பஞ்சுமாயி போகுது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
மேஷ்மெலோ செய்யறதான் பார்க்க போகிறோம். மேஷ்மெலோ செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்த வீடியோ பாருங்க.
ஓம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவங்க சொன்ன போலே நாங்கள் Mashmelos செய்ய போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். என்ன அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கேக் செய்த வீடியோவுக்கும் நல்ல சப்போர்ட் கிடைச்சிட்டு எங்களுக்கு. ஸோ அதை போல் இதுக்கும் ரொம்ப சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புகிறோம். ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில சில விஷயங்கள் சொல்லணும், வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு நாங்கள் பெஸ்ட் டைம் செய்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை உங்களுக்கும் சொல்லித்தரலாம்னு நினைக்கிறேன். வீட்டில் இருந்தபடியே அழகாக வந்துட்டு Mashmelos செய்து சாப்பிடலாம். அது வந்துட்டு நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றது வந்துட்டு கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க. ஸோ அது தேவையில்லாத விஷயமா இருக்கும். ஸோ சிம்பிளாக ஈஸியாக கடையில் கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு Mashmelos செய்யலாம். அதை எப்படி செய்யறதுன்னு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். Mashmelos செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை வாங்க பார்ப்போம். Gelatin, cornflour, banana essence, vanilla. நம்மளுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நான் பிங்க் கலர் எடுத்தேன்னா, சுகர், ஐசிங் சுகர், பீட்டர். முக்கியமாக இது ரெண்டும் நம்மளுக்கு வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம இது Mashmelos அடிச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே ஊற்றுறதுக்காக ஊற்றி சமப்படுத்துறதுக்கு இந்த பாத்திரம் வேணும். பீட்டர் தான் முக்கியமாக வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் கையால் அதை பீட் பண்ணிடலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ பீட்டர் நம்மளுக்கு கட்டாயம் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், Mashmelos செய்கிறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஜெலட்டின். ஜெலட்டினை எப்படி மிக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி பாருங்களா. நான் இப்படி ஒரு பவுலில் ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்திருக்கிறேன். ஸோ ஊற்றுவோம். இந்த ஜெலட்டினை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். அப்போ தான் அது கட்டி தன்மையாகாமல் ஈஸியாக இருக்கும். ஸோ இதையும் விட ஈஸியாக நம்மளுக்கு கட்டி ஆகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் கீழே இன்னொரு பாத்திரத்துக்குள்ளே சுடுதண்ணி வச்சு இந்த பாத்திரத்தை மேலே வச்சு ஸோ நம்ம அப்படியே கலக்கி கொண்டே இருக்கணும். பாருங்க, கட்டியமாகுதெல்லாம் சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும்னு சொல்லி சொன்னால் கட்டியாகாது.
ஸோ கலக்கி கொண்டே இருக்கணும், விடக்கூடாது. விட்டோம்னு சொன்னால் கட்டியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுடுதண்ணியில் ஜெலட்டினை கொட்டி கலக்கினான். ஸோ அது வந்து கட்டி தன்மையாகவே இருந்துச்சு எனக்கு. ஸோ அதால் நான் இந்த மெத்தட்டை யூஸ் பண்ணி கொண்டேன். கீழேயும் ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் எடுத்து ஸோ நான் மேலே அந்த பாத்திரத்தை மேலே வச்சு நான் கலக்கி கொண்டு இருக்கும்போது எனக்கு அந்த கட்டிகள் வந்து ஒரு கட்டியுமே இல்லை. பார்த்தீங்களா, அப்படியே தண்ணித்தன்மையாகவே வந்து கொண்டு இருந்துச்சு. ஜெலட்டினை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விடுங்க.
Mashmelos செய்கிறதுக்கு நான் இந்த பாத்திரம் எடுத்திருக்கிறேன். ஸோ Mashmelos ஊற்றுறதுக்கு முதல் மாஜரின் இல்லைண்டா ஆயில் வந்து ஆட் பண்ணணும். நான் மாஜரின் எடுத்திருக்கிறேன். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் Mashmelos வந்து ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம அந்த ஈஸியாக வெட்டி எடுக்கக்கூடிய தன்மை ஈஸியாக இருக்கும். ஸோ லேசாக பூசி எடுங்க. ஸோ காணும் மாஜரின் ஆட் பண்ணதுக்கு மேலால நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரும் ஐசிங் சுகரும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ ஐசிங் சுகர் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சுகர் வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கொள்கிறேன். அது கூடுனாலும் குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ ஃபுல்லாக ஆட் பண்ண போகிறோம். இது நம்மளுக்கு கூடினா பிரச்சனை இல்லை. ஏன் நான் இது போடுறேன்னு சொல்லி சொன்னால் Mashmelos வந்து ஈஸியாக வாரத்துக்கு ஒரு நல்ல ஐடியா. ஸோ நம்ம Mashmelos பதம் அடைஞ்சதுக்கு பிறகு மேலால போடணும். ஸோ நான் அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணக்குள்ள உங்களுக்கு அந்த Mashmelos ஓகே ஆனதுக்கு பிறகு நான் மேலால போட்டு காட்டுறேன் எப்படின்னு சொல்லி பாருங்களேன். சரி, பாத்தீங்களா, ஆட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது என்ன, சீனிப்பாக காய்ச்சி எடுத்தா சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா Mashmelos செய்யறதுக்கு சீனிப்பாகு காய்ச்ச போறோம். ஜெலட்டின் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சீனிப்பாகும் முக்கியம். நான் வந்து அரை கிலோ, அதாவது 500 கிராம் சுகர் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு டம்ளர் தண்ணி, நார்மல் வாட்டர் தான். ஸோ இப்போ நம்ம சீனி பாகு காய்ச்ச போகிறோம். வாங்க இப்படி பதம் வருதுன்னு சொல்லி நான் சொல்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சீனி பாகு வந்து எவ்வளோ கொதிச்சு இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இப்படி கொதிக்க விட்டு கொஞ்சம் ஹை இதில் வந்து நெருப்பை வந்து கூட்டி வைங்க கேஸ் அடுப்பில், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், பதம் வந்து சரியாயிட்டா, சரியான பதத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு நம்ம வந்து தண்ணியில வந்து இப்படி விட்டு பார்த்தோம்னு சொல்லிட்டுனா இங்கே பாருங்க டிஃப்ரெண்ட் தெரியுதா? இப்படி வந்தால் பதம் வந்து சரியாயிட்டுன்னு சொல்லி அர்த்தம். சீனி பாகை நம்ம ரெடி பண்ணிட்டோம் தானே. ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை சேர்த்துக்கொள்வோம். ஸோ வேஸ்ட் பண்ணக்கூடாதானே, எவ்வளோ செலவழித்து நம்ம செய்கிற நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது முக்கியமாக நம்ம செய்து வச்சிருந்த ஜெலட்டின் ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முதல் வெனிலா பீட் பண்ணுறதுக்கு முதல் 2 மூடி வெனிலா சேர்ப்போம். ஸோ 2 மூடி கூட தான், 1 மூடி ஓகே. ஓகே, அடுத்தது பனானா எசன்ஸ், அது ஒரு மூடி ஓகே. நல்ல ஸ்மெல். ஓகே, அடுத்தது நம்ம பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்டா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, நான் ஸ்டார்ட்ல ஊத்துன கலருக்கும் இப்போ வந்த கலருக்கும் கலர் டிஃப்ரெண்ட் ஆகிருக்குது. ஏன்னு சொல்லுன்னா ஹை ஸ்பீட்லயே பீட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் 10 மினிட்ஸுக்கு கூடவா நான் பீட் பண்ணி கொண்டிருந்ததால தான் கலர் வந்து ஒயிட்ல வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த பதம் வந்து ரிபன் ஷேப்லேயே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரிபன் ஷேப்லேயே அந்த பதம் வந்து விழுற தன்மை இருக்கிற நேரம் தான் மேஷ்மெலோக்கு உகந்த ஒரு பதமாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு Mashmelos செஞ்சிட்டோம். அதாவது இனி வந்துட்டு பதத்துக்கு ஊட்டமாட்டோம் சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு செய்ய வேண்டியது அதில் கலர் சேர்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு ரெண்டு லேயரில் செய்ய போகிறோம். ஒன்று ஒயிட் லேயரும் அடுத்து வந்துட்டு பிங்க் லேயரும். அதுக்காக வந்து இப்போ நாங்கள் ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன் மேஷ்மெலோவை. இப்போ நாங்கள் கலர் சேர்க்கிறத காட்டுறோம் உங்கள்கிட்ட எப்படின்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பாருங்கள் ஒயிட் கலரை வந்துட்டு கீழே ஊற்றுறோம். ஸோ தட்டை நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஏன்னு சொன்னால் தட்டு வந்துட்டு அது பெரிய பாத்திரமாக இருந்தபடியாக சின்ன பாத்திரத்தில் வந்து நாங்கள் மாற்றி எடுத்துருக்கிறோம். பாருங்கள் எப்படி ஊற்றுப்படுது பார்த்தீங்கன்னா. இந்த வந்துட்டு ஒரு பதத்தில் வந்து செஞ்சால் தான் உங்களுக்கு மேஸ்மலோ வந்துட்டு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். பாருங்கள் ஒரு அழகாக ஊற்றுப்படுதுன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பிங்க் கலர் சேர்க்க போகிறோம். ஸோ பிங்க் கலர் சேர்த்து வந்துட்டு நாங்கள் பீட் பண்ணி இப்போ காட்டுறோம். பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆக போகுதுன்னு. அதை கொஞ்சம் நல்லா பீட் பண்ணோம்னு சொன்னால் வந்துட்டு கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அதுக்கு நீங்கள் வந்துட்டு வீட்டர் போட்டு கலர் மாற்றுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு விட்ட பிறகு ஒயிட் கலர் இருந்தால் இது ஒயிட் பாருங்க, இது ஒயிட். அது மட்டும் இல்லாமல் இது pink colour, light pink colour சேர்த்துருக்கிறோம். பிங்க் கலரில் மாறி இருக்குது பார்த்தீங்கன்னா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ரெண்டாவது லேயர் வந்துட்டு பிங்க் கலர் சேர்த்துக்கொள்கிறோம் பாருங்கள். ஸோ கட்டாயம் வந்து மறக்காமல் இந்த பவுடர் பூச மறந்துடாங்க வெளியில். ஏன்னு சொன்னால் பவுடர் பூசாட்டி நீங்கள் மேஷ்மெலோ வந்துட்டு கலட்டி எடுக்கிற கஷ்டம், அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ அதால் வடிவா பவுடரை பிளேட்டோ இல்லை தட்டோ நீங்கள் எடுக்கிற பாத்திரத்தில் வந்துட்டு வடிவாக பூசிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இது ஒரு 5 இல்லைன்னு சொன்னால் ஒரு 6-7 ஹவர் மட்டும் வச்சிருந்த பிறகுதான் வந்துட்டு மேஷ்மெலோ வந்துட்டு சரியாக வரும். அது மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்துட்டு இப்படி ஊற்றி வச்சுட்டு வடிவாக பதப்படுத்திட்டு வைக்க வேணும். பாருங்கள், ஊற்றி வச்சுட்டேன். ஸோ கீழ் லேயர் வந்துட்டு ஒயிட் கலரில் வரும். உங்களுக்கு செஞ்சு முடிய நான் காட்டுவேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ செமையாக இருக்குது ரெண்டு லேயரில். இப்போ கடை வெளியே நீங்கள் வாங்குவீங்களான்னு மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் வைக்கும். இப்போ சில வேளை வந்துட்டு பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி முட்டாசு முட்டாசு கலர் எல்லாம் சேர்த்து செய்வாங்க. அப்படிதான் வந்துட்டு பிள்ளைகளுக்கு விரும்பும் மண்டுபடியாக கொஞ்சம் கலரை கூட்டி செய்வாங்க. நாங்கள் கலரை கொஞ்சம் குறைச்சி செஞ்சுருக்கிறோம். காரணம் வந்துட்டு கெமிக்கல் ஓவராக வராமல் நாங்கள் வந்துட்டு கலரை கொஞ்சம் குறைவாக செஞ்சுருக்கிறோம். ஸோ இனி வந்துட்டு இதை வடிவாக ஒரு ஸ்பூனால் பதப்படுத்தின மாட்டா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு நாங்கள் வந்து சமப்படுத்திட்டோம். அது மட்டும் இல்லாமல் பதத்துக்கு வந்து பிளேட்லேயும் ஊற்றிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பவுலில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதை எடுத்து வச்சிருக்கோம். என்ன சொல்கிறேன், கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு சுகரும் வந்துட்டு சேர்த்து இருக்கு. ஏன்னு சொன்னால் கடைசியில் வந்துட்டு மேலே போட்டு மேலால் அப்படி தூவி வெட்டக்குள்ள வந்துட்டு இதை வந்து போட்டு செய்வோம். அதெல்லாம் கொஞ்சம் இதையும் சேர்த்து வச்சிருக்கோம். ஸோ இது வந்துட்டு இனி முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் ஒரு 6-7 ஹவர் வந்துட்டு வச்சிருந்து தான் வந்துட்டு அதில் பதத்தை காட்டுவோம். அது மட்டும் வெயிட் பண்ணிடுங்க. ஸோ இது வந்துட்டு ஃபுல்லாக வந்து ரெடியான பிறகு மேஸ்மலை வந்துட்டு எப்படியான பதத்துக்கு வருது, ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன டேஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லி கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். ஸோ அது மட்டும் வெயிட் பண்ணிடுங்க. ஸோ இதோட நாங்கள் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஸோ நிறைவு செஞ்சு உங்களுக்கு மேஸ்மலோ கட் பண்ணக்குள்ள நான் அதை தொடருவேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் மேஷ்மெலோ செய்து முடிச்சிட்டோம். இங்கே ஒட்டுதே இல்லை, ஒழுங்கா வந்துட்டு.
ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னதானே ஒரு 5 இல்லை 6 ஹவர். ஸோ அதை விட கூட வச்சாலும் பரவாயில்ல. ஸோ வச்சு நாங்கள் வந்துட்டு மேஷ்மெலோ செய்து முடிச்சிட்டோம். ஸோ அந்த 5-6 ஹவர் வச்சா தான் வந்துட்டு நல்ல ஒரு பதத்துக்கு வரும். ஸோ இப்போ அந்த பதத்துக்கு வந்துட்டு ஸோ இனி வந்துட்டு நாங்கள் இதை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறது வந்துட்டு சின்ன வேலை இல்லை. ஏன்னு சொன்னால் ஒழுங்காக வெட்டாட்டி இல்லை ஒழுங்காக என்ன சொல்கிறது, ஒழுங்காக பவுடர்லாம் போட்டு, பவுடர்ன்னு சொன்னால் கார்ன்ஃப்ளவரும் சுகரும் சேர்த்து பூசி வெட்ட வேணும். இல்லைன்னு சொன்னால் ஒட்டி பிடிக்கும். ஸோ அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பீஸ் போட்டு சாப்பிட்டு பார்ப்பேன் என்ன எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேஷ்மெலோவை திருப்பி போட போகிறோம். ஸோ தட்டுங்க,
சரி சரி கிளை பாருங்க வருதாண்டு.
மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா. வரலன்னு சொல்லி சொன்னா அடி கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மேலால் வந்துட்டு பவுடர் போடுறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் இது வந்துட்டு பவுடர் போட்டால் தான் வந்துட்டு ஒட்டி பிடிக்காது. அதாவது இந்த பசத்தன்மமாக இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் சாப்பிட்டாக்களுக்கு தெரியும், ஒரு ரப்பர் தன்மமாகி இழுபடும். ஸோ இதை போட்டு இந்த பவுடர் போட்டோம்னு சொன்னால் ஸோ ஒட்டி பிடிக்காது. இனிமேல் வந்துட்டு நாங்கள் ஸோ இதை வந்துட்டு கட் பண்ண போகிறோம். இதை வந்துட்டு என்ன செய்ய மாட்டோம், அப்படியே பிரட்டி போட போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இதுக்கு மேலே பவுடர் போடுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணுறோம். ஸோ நீங்களும் வந்துட்டு மேஸ்மலை வீட்டை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஸோ கார்ன்ஃப்ளவரும் சுகரும் மறக்காம வந்துட்டு ஐசிங் சுகருண்டாலும் சரி சுகருண்டாலும் சரி ஸோ போட்டு நல்லா எல்லா பக்கமும் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக கலண்டு வரும், ஒட்டாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கத்திக்கு வந்துட்டு இது சேர்த்து விட்டுருக்கேன். என்னடா பவுடர் கூட சேர்க்கணுன்னு யோசிச்சாங்க. பவுடர் சேர்த்தா தான் வந்துட்டு நம்ம இந்த வெட்டக்குள்ள வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு என்ன செய்யும், அந்த ஒட்டாமல் வரும். ஸோ உள்ளே வந்துட்டு எப்படி பதிஞ்சு வருங்க, எப்படி இருக்கு, துளக்கு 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 துதர்மா இருக்குதா. ஸோ இதான் வந்துட்டு மேஷ்மலோ. ஸோ நாங்களும் வந்துட்டு பெஸ்ட் ப்ரொஜெக்டில் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிட்டோம். ஸோ இங்கே பாருங்க,
அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஹாப்பி பர்த்டே படிச்சுனா வெட்ட போகிறேன்.
Happy birthday to you. Wow!
செஞ்சு பாருங்க, ரெண்டு லேயரில் செஞ்சுனாங்க. ஸோ ஃபுல்லாக வெட்டி காட்டுறேன். செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இதுக்கெல்லாம் வந்துட்டு மெயினாக வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் Powder.
Yeah.
இதை பாருங்க, அப்படியே தூக்கி காட்டுறேன்.
எப்படி டபுள் லேயர்.
இங்கே பாருங்க, டபுள் லேயரில் செஞ்சுருக்கிறேன். எப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, ரப்பர் மாதிரி இருக்கு.
ஏ.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதையும் வந்துட்டு இனி சின்ன சின்ன வெட்டுவோம். அதுக்கு முதல்ல வந்துட்டு இது ரெண்டையும் பவுடரில் ஒட்டி எடுப்போம். ஸோ பவுடர் வழியாக பூசுவோம் ரெண்டு சைட்டும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பவுடர் பூசுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒட்டாது. பாருங்க, ஒட்டு இல்லை பார்த்துலாம் இப்போ இல்லைன்னு சொன்னால் முதல்ல ஒட்டும். ஸோ இதை நாலாக வெட்டுவோம். இப்போ நாலாக வெட்டுறதே இல்லை, நாலாக வெட்டும் வந்து இப்படி பீஸ் விட்டுனே.
ம்.
இது கத்திக்கும் கொஞ்சம் பவுடர் பூசுவோம் அந்த ஒட்டுது. ஸோ புது கத்தியாக இருந்தால் இல்லை. ஸோ நாங்கள் இப்போ ஓ ஓ ஓ ஓகே,
பவுடர் பூசுங்க, பவுடர் பூசுங்க.
இது பாருங்க, இது பவுடர் லைட்டாக பூசு. நீங்கள் கடையிலையும் வாங்கின மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பவுடர் தன்மையாக இருக்குது. அது காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு பீஸுக்கும் வந்துட்டு இது செய்யாது. என்ன செய்யாதுன்னு சொன்னால் ஒட்டாது. அதுக்காக தான் நிறைய பவுடர் போடுவாங்க. ஸோ இந்த ரேகையும் காட்டுங்க. ஸோ இந்த ரேகைக்கு கொஞ்சம் லைட்டாக பவுடரை போட்டுட்டு, பவுடருண்டா இது ஐசிங் சுகரும் வந்துட்டு கார்ன்ஃப்ளவரும். ஸோ இந்த இதை வச்சுட்டு
யா, இன்றைக்கு ஒரு பொடி மேஷ்மெலோ. வீட்டில் சின்ன குழந்தைகள் இருக்கிறவங்க கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செய்து கலரிங் கூட ஆட் பண்ணாமல் கொஞ்சம் ஆட் பண்ணி செய்யலாம். ஹெல்த்து கொஞ்சம் நல்லா நம்ம செய்கிறது.
ஸோ இப்போ பாருங்கள், நாங்கள் வெட்டிட்டோம், பீஸ் போட்டிங்க பாருங்கள். பீஸ் போட்டுட்டு கொஞ்சம் பவுடரை எல்லா பக்கம் அப்ளை பண்ணுவோம், வெட்டுற பக்கம். சின்ன துண்டு வெட்டி எடுப்போம்.
ம்.
ஒன்றும் இல்லை, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் அழகாக வந்துட்டு ஸ்லேஸ் போட போகிறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டு கத்தியால், என்ன நம்ம வீட்டில் செய்கிறபடியாக கத்தியால் வந்துட்டு ஸ்லேஸ் போடுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கொம்பனியில் வந்துட்டு நிறைய வந்துட்டு பீஸ் போடணும்னு சொன்னால் அவங்க வந்துட்டு ஒரு மிஷினால் கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்றது தானே இது வந்து செஞ்சுருக்கிறோம். ஸோ ஓரளவான பீஸாக இந்த டபுள் லேயரில் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா தானே, டபுள் லேயரில் வந்துருக்கு. ஸோ அப்படி தான் நாங்கள் செய்து நாங்கள். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் விரும்பின கலர்லையும் செய்து கொள்ளலாம். பச்சை வேண்டாம் பச்சை, மஞ்சள் வேண்டாம் மஞ்சள், எல்லா கலர்லையும் வந்துட்டு இந்த ஃப்ளேவர் இருக்குது. ஸோ அந்த ஃப்ளேவரை நீங்கள் சேர்த்து கொண்டு செய்யலாம். ஸோ இது நீங்கள் இதை சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மேக்ஸிமம் சாப்பிட்ற மாதிரி தான், கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அதே ஃபார்மாலிட்டிலாம் வந்து நாங்கள் செய்த நாங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பாருங்கள், அழகாக வந்துட்டு பெட்டியை முடிச்சுட்டு என்னடா கூட பவுடர் ஆகிக்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு தெரியும் தானே, ஒட்டாமல் இருக்கும். ஒன்று ஒன்றே ஒன்று இல்லாட்டி ஒட்டும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டு இல்லை. காரணம் வந்து இடையில பவுடர் வழியாக பூசிட்டிக்கணும், அதால் வந்து ஒட்டாது. ஸோ ரெண்டு கலரில் இங்கே பாருங்க எப்படி கண்டு புளுக் புளுக்கண்டு இருக்குதா. ஸோ இனி வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வெட்டி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி முடிச்சிட்டோம். ஸோ மேலே வந்து வடியாக மழை தூவி இந்த பவுடரை போடுறோம். ஸோ இந்த பவுடர் வந்து ஒரு எஃபெக்டிவ் இல்லை. ஏன்னு சொன்னால் இது ரொம்ப நாள் வந்துட்டு இருக்கிறதுக்கு வந்துட்டு இந்த பவுடர் சேர்க்குறோம். ஏன்னு இல்லாட்டி சொன்னால் ஒட்டி பிடிக்கும், இல்லைன்னு சொன்னால் இது வந்துட்டு மெல்ட் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதால் வந்துட்டு இந்த பவுடர் போட்டோம்னு சொன்னால் மெல்ட் ஆகாது, உருகாது. இப்படி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு மேஸ்மலோ செய்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள் எங்களோட கையில் இருக்குது. ஸோ ஒரு கொம்பனியில் வந்துட்டு எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி அதே இதில் செய்திருக்கிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இனி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது செய்கிறதுல டவுட் எதுவும் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம்ன்றது நம்பர் போடுவோம், எங்களை வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன், கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
என்ன சொன்னா கடையில வாங்குறதுக்கு நம்ம செய்யறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் சொன்னா நம்ம செய்யறது நல்லா சாஃப்டா இருக்குது, டேஸ்ட்டும் ஓகே.
கடையில் வாங்கினு ரொம்ப நாளாக ஃபேக்ட்ரியில் வந்து செய்து அப்படி இப்படி வரும் என்ன.
பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய சாஃப்ட்னஸ் இருக்குது.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம ரெடிமேட் தானே, நேற்று செய்தது இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்கும். ஸோ அந்த ஃப்ரெஷ்னஸ் ஒன்று இருக்கும். ஸோ நானும் சாப்பிட்டு பார்க்கணும்.
நல்லா மெல்ட் ஆகுது, சரியான சாஃப்ட்.
இது பெருசாக இருக்கு, பெருசாக இருக்குது. Okay okay.
Okay.
So இங்கே பாருங்க, இதில் டபுள் லேயர் இருக்கா? ஐயோ, டபுள் லேயர் இருக்குது. ஸோ இது வந்து பாருங்க, ஒன்று பிங்கு, ஒன்று வந்து ஒயிட்டு. அப்படி நாக்கில் வச்சோடனே மெல்ட் ஆகி போகுது, அப்படியே பஞ்சுமாகி போகுது, கலந்து போகுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமென்று கமெண்ட் பண்ணுங்க.
ம்
என்னடா நீங்கள் மட்டும் வச்சு வச்சு சாப்பிட்றீங்கன்னு கோவிச்சு கொள்ளாதீங்க. ஸோ நாங்கள் இது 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 மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வீட் ஐட்டம் வீட்டிலே சிம்பிளாக உங்கள்கிட்ட இருக்கிற 2-3 விஷயத்தை வச்சு கடையில் வாங்கத்தான் வேணும். ஸோ அதை வச்சு எப்படி செய்யலாமென்று காட்டுக்கிறோம்.
ம்
ஸோ நீங்களும் மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி அதை எங்கட வீடியோ பார்த்து ஒரு ஆள் 2 பேர் ட்ரை பண்ணி செய்தாலே எங்களுக்கு பெரிய விஷயம். ஸோ மறக்காமல் மறக்காம வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
அது மட்டும் இல்லாமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோ வந்துட்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரனு.
பாய். ஏய்.
<laughs>